ரீஎன்ட்ரி விசா பிரச்சினை மூலம் சவுதிக்கு திரும்ப முடியாத வெளிநாட்டவருக்கு மகிழ்ச்சியான செய்தி தற்போது வெளியாகியுள்ளது. ரீஎன்ட்ரி விசா காலாவதியான பிறகு தாயகத்திலிருந்து சவுதிக்கு திரும்ப முடியாத வெளிநாட்டவருக்கு நுழைவு அனுமதியை வழங்க சவுதியின் ஜவாசாத் பொது இயக்குநரகம் முடிவு செய்துள்ளதான மகிழ்ச்சியான செய்தி தற்போது வெளியாகியுள்ளது. ரீஎன்ட்ரி விசா காலத்திற்குள் நாட்டிற்குள், அதாவது சவுதிக்குள் மீண்டும் நுழையாத வெளிநாட்டு பணியாளர்களுக்கு 3 வருடம் சவுதியில் நுழைய தடை விதிக்கப்பட்டு இதுவரையிலும் நடைமுறையில் இருந்து வருகிறது. இந்த புதிய அறிவிப்பு மூலமாக ரீஎன்ட்ரி விசா காலாவதியானதால் மீண்டும் சவுதியில் 3 வருடங்களுக்கு நுழைய முடியாது என்ற சட்டத்தால் வேலைக்காக வர முடியாமல் தவித்த இந்தியர் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கான வெளிநாட்டவர்களுக்கு இந்த செய்தி மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. ரீஎன்ட்ரி விசா காலக்கெடுவை தவறவிட்ட வெளிநாட்டவர்கள் திரும்ப அனுமதிக்குமாறு ஜவாசாத் ஆனது அனைத்து தரை, கடல் மற்றும் விமான துறைமுகங்களுக்கும் இந்த அறிவிப்புகளை தற்போது வெளியிட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.